Hi friends, Royal Fancy Erode லேருந்து நமக்கு இன்றைக்கி வந்து வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா பெங்களூர் kothuvalayal தான் இன்றைக்கி நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். அது இல்லாமல் வந்து கல்யாண வளையல், ஒரிஜினல் கல்யாண வளையல். நம்ம வந்து பெங்களூர் kothuvalayal வந்து நம்ம ரோல் ரோலாகவும் காமிச்சிருக்கோம், தனித்தனி கலராகவும் இருக்கிற காமிச்சிருக்கோம், மிக்சிங் கலராகவும் காமிச்சிருக்கோம். நீங்கள் அப்படியே தான் வாங்குற எந்த அவசியமும் இல்லை. இந்த மாதிரி தனித்தனி டஜனாக கூட ஒரு ரெண்டு டஜன் தேவையா, மூணு டஜன் தேவையா, உங்கள் தேவைக்கு எவ்வளவோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது ஏன் திரும்ப ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணுறோன்னா, புதுசாக யாராவது வியூவர்ஸ் பார்ப்பாங்க, அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோலையும் இதில் மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரோல் எட்டு டஜன் ரோலு, பத்து டஜன் ரோல் அந்த மாதிரி ரோலாக தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டஜன் மட்டும் போதுனா கூட நீங்கள் ஒரு டஜன் மட்டும் இந்த ஒரு கலர் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு கலர் வேணால் ரெண்டு கலர் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு சைஸில் வேணால் இதில் ஒரு இது ஒரு சைஸாக வேணும், இது ஒரு சைஸாக வேணும், இது ஒரு சைஸாக வேணும், மூணு மூணு சைஸில் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதில் ஒரு மாடலு, இதில் ஒரு மாடல்லாம் கூட இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு டஜன்னா ஒரு டஜன் அப்படியே தான் வாங்கணும். இதில் ஆறு கலரு, இதில் ஆறு கலர் அப்படி வந்து மிக்சிங்கில் வராது. ஒரு கலர்னால் ஒரு கலர் பன்னெண்டு கலர் அப்படியே ஒரே ஒரே டிசைன். அது மாதிரி இதில் பன்னெண்டு வளையல் ஒரே கலர், இதில் பன்னெண்டு கலர் ஒரே வளையல், இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணக்கூடிய வளையல் இந்த மூணு கலர் வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வளையல், ஒரிஜினல் கல்யாண வளையல் பாருங்கள். ஒரிஜினல் கல்யாண வளையல் நம்ம காமிச்சிருக்கோம் கட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரிஜினல் கல்யாண வளையல் பாருங்கள். இதில் வந்து சாதா குவாலிட்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு சாதா வேணாலுமே நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அதுமாதிரி ஒரிஜினல் வேணால் ஒரிஜினல் வாங்கி வாங்கிக்கலாம். ஆனால் அதில் கட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாவில் வந்து இந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்காது. அதே மாதிரி இதில் வந்து பாலிஷ் கோல்டு வேணாலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வரும் இந்த வளையல். பெங்களூர் வளையல் பெங்களூரில் எண்பத்தஞ்சு ரூபா வரும். கல்யாண வளையல் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வரும். இது இதில் சாதா பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ரேஞ்சு தான் வரும். கொத்து வளையலும் சரி கல்யாண வளையலும் சரி எண்பது ஐம்பது ரூபா தான் வரும் சாதா வளையல். உங்களுக்கு ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும் வளையல். அது மாதிரி பாலிஷ் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு கொத்து பெங்களூர் கொத்துல பார்த்தீங்கன்னா ஒரு five colours six colours available இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஜீரோலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸஸ் இருக்குது. டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே சைஸ் கிடையாது. உங்களுக்கு டூ பாயிண்ட் டென்னு டூ பாயிண்ட் டூவில் அந்த மாதிரி வேணும்னாக்கா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் சைஸ். இது உங்களுக்கு டூ பாயிண்ட் எயிட்டு வரைக்கும் வரும். இதில் டூ பாயிண்ட் டென்னு அந்த மாதிரி வேணால் உங்களுக்கு கொத்து வளையல் வேணால் அவைலபிள் இருக்குது. அதை விட பெருசு வேணும் டூ பாயிண்ட் டுவெல் வேணால் உங்களுக்கு வளகாப்பு வளையல்லாம் வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் டுவெல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸுமோ அதில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டூ பாயிண்ட் டென்னு டூ பாயிண்ட் டுவெல் வேணால் வளகாப்பு வளையல் கொத்து வளையல் வேணால் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது, அது வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மூணு டஜன் வாங்கும்போது வந்து வளையல் சார்ஜ் ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். அந்த மாதிரி ரோலாக எடுக்கும்போது ரோல் நம்ம காமிச்சிருக்கோம். நம்ம வீடியோ சேனலில் நிறையா போட்டிருக்கோம் வீடியோ. ரோலாக எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி வந்துடும். அது மாதிரி சிங்கிள் டஜன் ரெண்டு டஜன் மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.